Sunday morning என்ன டிஃபன் செஞ்சாலும் எங்கள் வீட்டில் அப்படியே தான் மிச்சம் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்பாங்க அப்படிங்கிறதுனால சரியாக சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி காலையில் நான் பூரி தான் செய்யலாம் அப்படின்னு இருந்தேன். எப்படியும் அதையும் சாப்பிட போகிறதில்ல, அதுக்கு எதுக்கு அதை கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை ரவை தான் செஞ்சுருந்தேன். நான் மட்டும் தான் நல்லா சாப்பிட்டேன். மீதியெல்லாம் ரெண்டு ரெண்டு வாய் சாப்பிட்டு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எவ்வளோ பண்ணனோ அதில் நான் சாப்பிட்டது போக மீதி அப்படியே தான் மிச்சம் இருந்துச்சு. இன்றைக்கி மதியம் வந்து இறாலும் மீனும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இறால் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. காலைல பசங்க சரியாக சாப்பிடல அப்படிங்கிறதுனால ஒரு 11 மணிக்கெலாம் மீன் வந்து வறுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இறால் gravy வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இறால் gravy வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா மழையும் சாரலுமா அப்பப்போ பெஞ்சிட்டே இருந்தது. காற்று வேறு ஜிலு ஜிலுன்னு எல்லா கதவையும் க்ளோஸ் பண்ணிட்டு தான் உள்ளே இருக்க முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. அப்படி தான் நாங்களுமே எல்லாத்தையும் டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு உள்ளே இருந்தோம். சரி, மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் ஈவினிங் போல் ரேஷனில் கொடுத்த ஒரு கரும்பு இருந்துச்சு. அதை வாட வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போய் நின்று சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா கொசு முந்தா நேற்று பெஞ்ச மழையில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தேங்கி இருந்தது. அதில் அவ்வளோ கொசு, வெளியில் போயிட்டு நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு கை கால்லாம் வந்து பிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, கொசுக்கு பயந்துட்டு உள்ளே வராண்டாலேயே சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் வாரி போட்டுடலாம் அப்படின்னா பிசு பிசுன்னு மறுபடியும் அதை வேற துடைக்கணும், இந்த கிளைமேட்டுக்கு ஜிலு ஜிலுன்னு இருக்குமேன்னு சொல்லிட்டு வெளியவே கையை காலை ஆட்டிட்டு சாப்பிட்டு கடற்கரை உள்ளே போயிட்டோங்க.